வணக்கம். இப்பொழுது நாம் பகுபத உறுப்பிலக்கணம் பற்றி காண்போம். பகுதி என்பது கட்டளை சொல்லாக வரும். அதோடு ஏவல் வினையாக வரும். ஏவல் வினை ஏவல் வினையாக வரும். இதனுடைய வேறு பெயர் முதநிலை என்று சொல்வார்கள். அதோடு இதுக்கு எடுத்துக்காட்டு வந்தான். இதில் வா என்பது பகுதி. இது வந்து கட் வந்தான் அப்படிங்கிறது வா என்பது பகுதி. இது வந்து கட்டளை சொல்லாக வரக்கூடியது. அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு படித்தான். படித்தான் அப்படிங்கிறதுல படி அப்படிங்கிறதுல பகுதி. இது வந்து பகுதி முழுவதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா பகாபதமாக அமைந்து காணப்படும். அதை தொடர்ந்து அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லும்போது சென்றான். இப்போ இது வந்து செல் அப்படிங்கிறத சொல்லணும். சென் சொல்லக்கூடாது, செல் அப்படிங்கிறது. செல் அப்படிங்கிறது கட்டளை சொல். அதனை தொடர்ந்து கண்டான், இது பகுதி. இதில் ரெண்டு மூணு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறேன். பகுதி அப்படிங்கிறது பொதுவாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் கட்டளை சொல்லாக வரும், ஏவல் வினையாக வரும். ஒருவர் ஏவுதல் பொருட்டு வரக்கூடியது ஏவல் வினை. இதுக்கு வேறொரு பெயர் என்ன அப்படின்னா முதநிலை என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்தான் அப்படிங்கிறத வந்து வா, அதாவது நெடில். அப்போ வா என்பது கட்டளை சொல், இது பகுதி. இப்போ பகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் பகாபதமாக இருக்கும். படித்தான், படி அப்படிங்கிறது பகுதி, சென்றான் செல் அப்படிங்கிறது பகுதி. இப்போ இதனை தொடர்ந்து வரக்கூடியது விகுதி. பகுதிக்கு அப்புறம் என்ன வரும் அப்படின்னா விகுதி அப்படிங்கிறது. பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லும்போது பகுதி முதல்ல வரும், விகுதி இரண்டாவதாக வரும். விகுதி அப்படிங்கிறது இறுதியில் நிற்கும், இறுதியில் நிற்கும், இறுதியில் வரும். இந்த உறுப்பு வந்து இறுதியில் வரும். இதுக்கு வந்து வேறு பெயர் அப்படின்னா என்ன சொல்ல அப்படின்னா இறுதி நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இறுதி நிலை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து விகுதி அப்படிங்கிறது சொல்லும்போது திணை. திணைனா என்ன சொல்லுவாங்கன்னா உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லுவாங்க. உயர்திணை அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிறது. அக்ரிணை அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது விலங்குகள், மரங்கள், ஓர் ஓர் உயிர் உயிர்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதை தொடர்ந்து வரக்கூடியது ப பால் அப்படிங்கிறது. பால் அப்படிங்கிறது ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இவ்வாறு ஐந்து வகைப்படும் பால் அப்படின்னு சொல்லும்போது. இப்போ இதை தொடர்ந்து எண் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருமை பன்மை. ஒருமை பன்மை, பன்மை அப்படிங்கிறது ஒருமை பன்மை அப்படிங்கிறது. இடம் அப்படின்னு சொல்லும்போது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து எதில் வரும் அப்படின்னா விகுதி எப்படிலாம் வரும் அப்படின்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். இதற்கு எடுத்துக்காட்டு படித்தான். படித்தான் அப்படின்னு சொல்லும்போது இது யாரை குறிக்கிறதுனா ஆண்பாலை குறிக்கிறது. படித்தான் ஆண்பாலே ஆண்பால் குறிக்கிறது. ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்பால் குறிக்கிறது, ஆண்பால் வினைமுற்று விகுதி. வினைமுற்று விகுதி. படித்தான் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அப்புறம் வந்து திணை அப்படின்னு சொல்லும்போது உயர்திணை அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. எண் அப்படின்னு சொல்லும்போது ஒருமை அப்படிங்கிறது. இடம் அப்படின்னு சொல்லும்போது படர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது.
இது வந்து பார்த்தீங்கன்னா விகுதியில் எப்படி வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது படித்தான் அப்படிங்கிறது. படி கூட்டல் ஆண், இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொன்னால் விகுதியில் படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லக்கூடியது. படி அப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா படி அப்படின்னா பகுதி. சரியா? இதனுடைய விரிவாக்கம் பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வரும் அப்படிங்கிறது இதில் முதல்ல வந்து வினைமுற்று விகுதி. வினைமுற்று விகுதி அப்படிங்கிறதுல வந்து வினைமுற்று வகை, வினைமுற்று வகை, அப்புறம் விகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் இதன இதனுடைய எடுத்துக்காட்டு ஏகா எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது. வினைமுற்று வகையில் முதல்ல உள்ளது பார்த்தீங்கன்னா தன்மை ஒருமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தன்மை ஒருமை அப்படிங்கிறது இதில் எப்படிலாம் வந்து விகுதிகள் வரும் அப்படின்னு சொன்னால் அல், ஆ அப்படின்னு வரும். இப்போ இது எப்படி எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் படி, அப்போ படிப்பன், படிப்பன், படிப்பேன், படிப்பேன். படிப்பன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி பிரிக்கணும்? படி கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கணும். படிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது படி கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஏன் அப்படின்னு வரும். ஏன் அப்படிங்கிற தன்மை ஒருமை வினைத்து. தன்மை பன்மை, தன்மை பன்மை இது எப்படி வரும் விகுதிகள்ல அப்படின்னா அம், ஆம், எம், ஏம், ஒம், கும், டும், தும், ரும் அப்படிங்கிறதுல வரும். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு எப்படி வரும் அப்படின்னு சொன்னா படித்தாய், படித்தாய், படிக்கிறாய், கிராய், படிக்கிறாய் அப்படிங்கிறது வரும். இதை தொடர்ந்து முன்னிலை ஒருமை, முன்னிலை ஒருமை இதை எப்படி விகுதிகளை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஈ, ஐ, ஆய் முன்னிலை ஒருமையில். இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது எப்படி சொன்னால் படித்தாய், படித்தாய், அப்புறம் படிக்கிறாய், படிக்கிறாய் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வந்து முன்னிலை ஒருமையை பார்த்தோம். முன்னிலை பன்மை அப்படிங்கிறது முன்னிலை பன்மை, பன்மை அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய விகுதிகள் எதெல்லாம் அப்படின்னு சொன்னால் இர், ஈர், நெடில் எழுத்து ஈர், அப்புறம் மின், உம் அப்படிங்கிறது. இதை எப்படி சொல்லணும் எடுத்துக்காட்டில் அப்படின்னா படிப்பீர், படிப்பீர், படித்தீர், படிப்பீர், படித்தீர் அப்படிங்கிறது. அதை தொடர்ந்து அப்படின்னு சொல்லும்போது படற்கை ஆண்பால், படற்கை ஆண்பால், படற்கை ஆண்பால் அப்படிங்கிறது அன் குறில் ஆண் நெடில் அன் ஆண் அப்படிங்கிறது. இதை எப்படி எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் படித்தனன், படித்தனன் அப்படிங்கிறது படிக்கிறான், படித்தனன் படிக்கிறான் அப்படின்னு வரும். இதை தொடர்ந்து படற்கை பெண்பால், பெண்பால், படற்கை பெண்பால் அப்படிங்கிறதுல விகுதிகள் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் அல், ஆள் அப்படிங்கிறது வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு படித்தனல் அப்படிங்கிறது படிப்பாள். படற்கை பலர்பால். இதை தொடர்ந்து படற்கை பலர்பால் அர், அர், ஆர், ப, மார் அப்படிங்கிறது வருது. இதுக்கு எடுத்துக்காட்டு படித்தனர், படிப்பார். அதைத் தொடர்ந்து படற்கை ஒன்றன்பால். இதனுடைய விகுதிகள் தூ, தூ, பூ, ரு அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு படித்தது, படிப்பது. அதைத் தொடர்ந்து படற்கை பலவின்பால். இதனுடைய விகுதிகள் அ, ஆ, பை. படித்தன. எடுத்துக்காட்டு படித்தவை. அதைத் தொடர்ந்து வியங்கோள் வினைமுற்று. இதனுடைய விகுதிகள் க, இ, இயர், க, இ, இயர். இதனுடைய எடுத்துக்காட்டு வாழ்க, வாழ்க, வாழிய, வாழியர். இதை முழுமையாக பாருங்கள். அவ்வாறு பார்த்தால்தான் எளிமையாக புரியக்கூடிய வகையில் அமையும். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி.